வணக்கம் நேயர்களே. இந்த வாரம் எப்படி என்று பார்க்கிற போது seventh September two thousand twenty ஃபைவ்லேருந்து thirteenth September two thousand twenty five வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட ஏழு நாட்கள். இந்த ஏழு நாட்களில் முதல்ல மேசராசி நேயர்களை பற்றி பார்ப்போம். மேசராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய புதிய தகவல், புதிய இடங்களுக்கு செல்கின்ற வாய்ப்புகள், புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், புதிய தொழில்களை பற்றி பேசுகின்ற வாய்ப்புகள், புதிய விதமான அனுகூலங்கள், அனுபவங்கள், இப்படி இளைஞர் முதல் முதியவர்கள் வரைக்கும் எல்லாத்துக்குமே அவங்கவங்க இருக்கின்ற இடத்துல ஒரு விதமான பரிபூரண அனுபவங்களை பெற்றுக்கொள்ளுகிற வாய்ப்புகள் நிறைய இருக்கிறத பார்க்கலாம். இந்த ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் புதனோடு சேர்ந்து கேதுவோடு சேர்ந்து ஐந்தாம் இடத்துல சம்பந்தப்படுவது என்பது வீட்டின் முன்னேற்றத்திற்காக, பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்காக நீங்கள் அரும்பாடுபட்டு உங்களுடைய குடும்பத்தை கவனித்து இப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல பெயர் புகழ் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிறைய உண்டு. படிக்கின்ற பிள்ளைகளுக்கும் மிகச் சிறப்பான ஒரு எண்ண ஓட்டங்கள் இருக்கும். மறதிகள் மறைந்து போகும். நினைத்த காரியத்தை முடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வேகம், விவேகம், ஆற்றல் அத்தனையும் இந்த மேசராசி நபர்களுக்கு நிறைய இருக்கிறத பார்க்கலாம். இதில் மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அவர் ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது சொத்துக்களுக்கு அட்வான்ஸ் பண்ணுறது, இல்லை பூஜை போடுறது, இல்லை வீடு கட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறது, நிலம் வாங்குறது, இப்படிப்பட்ட நிறைய அனுகூலங்களை மேசத்தில் பிறந்தவர்கள் அநேகம் பேர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் துவங்கிறத வாய்ப்புகள் இருக்குது. ஏழரை சனி ஒரு பக்கத்தில் இருக்குதே, இது பரவாயில்லையான்னு கேட்குற பட்சத்தில் இந்த ஏழரை சனி என்பது இரண்டாவது சுற்றாக வருகிறவர்களுக்கு நிச்சயமாக பெருமையான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஏழரை சனியாகத்தான் இருக்கும். கவலை கொள்ள தேவையில்லை. சற்றே உடல் நலத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். சாப்பிட்றதுல கவனமாக இருங்க. நல்லா மென்று சாப்பிடுங்க, நிதானமாக இருங்க, டென்ஷன் ஆகாமல் இருங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க. இப்படிங்கிற செ செயல்பாடுகளை கையில் வைத்து கொண்டால் நிச்சயமாக பெரிய குறைகள் என்றும் உங்களுக்கு வரப்போறதில்லை. அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாரம் இந்த வாரம். ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்து செய்திகளை பார்த்தால் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பது என்பது புதிய முயற்சிகள், இடமாற்றங்கள், புதிய விதமான சில அனுபவங்களை கற்றுக்கொள்ளுகிற வாய்ப்புகள். ஸோ இந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் ஆடல் பாடல், சந்தோஷங்கள், குதூகூலம், கொண்டாட்டங்கள், இப்படிப்பட்ட அனைத்துக்கும் தேவைப்படுகின்ற காசு, பணம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட சொத்து, காசு எல்லாமே உங்கள் கையில் தாராளமாக புரள்றதை நீங்கள் பார்க்கலாம். சில பேர்களுக்கு பயணங்கள் தவிர்க்க முடியாதது. நீண்ட தூரத்து பயணங்கள், திட்டமிட்ட பயணங்கள், ராத்திரியில பயணங்கள், அழுத்து போகிற பயணங்கள், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வரும். உங்கள் வயதை பொறுத்தளவு நீங்கள் அதற்கு தகுந்தபடி உங்களுடைய பயண டிக்கெட்டுகள்லாம் கையில் வச்சுக்கணும்.
இதில் ஆரோக்கியத்தை பொறுத்தளவு பெரிய குறைபாடுகள் குற்றங்கள் இருக்காது. சில பேர்களுக்கு சளி தொல்லைகள், இஎன்டி ப்ராப்ளம், கண்ணு காது மூக்கு தொண்டை, இந்த புதுசாக கண்ணாடி போடுறது, புதுசாக மூக்கு குத்திக்கிறது, இப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு சில பேர்களுக்கு தோணும். இந்த சின்ன பிள்ளைகளாக இருக்கிறவங்க சில பேர் பார்த்தீங்கன்னா டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விடுறது, மியூசிக் கிளாஸில் சேர்த்து விடுறது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிஸ்ட்டை கற்றுக்கிறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் இளம் பிள்ளைகளை பெற்றிருக்கக்கூடிய பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு பக்கத்தில் இருக்கும். அதேபோல் ரிஷபத்திற்கு ஏழாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். குடும்ப ஒற்றுமை மட்டுமல்ல, நீண்ட நாட்கள் பிரிந்தவர்கள் இணைந்து வாழுவதும், ரொம்ப நாளாக வெளிநாட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வராதவங்கெல்லாம் இப்போ தேடி வரக்கூடிய வாய்ப்புகள், இப்படிப்பட்ட திட்டமிடுதலிலே ஒரு நல்ல சந்தோஷம், வெற்றி வாகையெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மிதுனம் ராசி நேயர்களே, இந்த மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். வித் சூரியனோட சம்பந்தப்பட்டிருக்கிறார். சூரியனும் புதனும் மூன்றாம் இடத்தில் இருப்பது சிவகடாட்சம்னு சொல்லுவோம். அப்போ கோயில்களுங்களுக்கு போகிறது, தெய்வத்தை விரும்பி வணங்குவது, நேர்த்திக்கடன் செ செலுத்துறது, குலதெய்வம் கோயிலை பார்த்துட்டு வர்றது, முன்னோர்களை சந்திக்கிறது, பெரியவங்கிட்ட ஆசீர் வாங்குறது, இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் இந்த வாரத்து செய்திகளில் மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு கண் கூட உங்கள் மனசில் தோணும். கூடவே குரு வேற ஆட்சி பெற்று ஆட்சியில் குரு வேற உங்களோட ராசியில் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ கண்டிப்பாக கணவன் மனைவி குடும்ப உறவுகள் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக சண்டை போட்டு பிரிஞ்சு போய் இனிமேல் சரி வராதுன்னு நினச்சவங்க கூட இந்த காலத்தில் ஒன்று சேர்ந்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல எண்ணங்கள், நல்ல அபரிமிதமான லாபங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்கும். ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் பத்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக தொழில் செய் தொழில் முன்னேற்றங்கள் உண்டு. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அதே குறிப்பாக இந்த எரிபொருள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், பழசுகளை வாங்கி விற்கிறவங்க, பேப்பரு, இரும்பு இப்படிங்கிற பழைய பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் ராத்திரி பயணங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். பயணங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ராத்திரி சாப்பிட்றதுலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். சொந்த பந்தங்களின் மூலமாக வேண்டியது, நீங்கள் கேட்டது, உதவிகள் எல்லாம் உங்களுக்கு கையில் வந்து சேரும். நீண்ட நாட்கள் பாராதிருந்த நட்புகள் கூட இந்த காலகட்டத்தில் ஒருவரை ஒருவர் பார்ப்பது, பேசுவது, பழகிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு பக்கத்தில் உண்டு. கடகம் ராசி நேயர்களே, இந்த கடகராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்து செய்திகளில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களை பொறுத்தளவு சந்தோஷத்துக்கு குறைபாடுகள் இல்லை. ஏதோ சாதித்தோம், ஏதோ நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான உங்கள் மனம் என்பது உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்திலும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். குறிப்பாக சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல பண வரவுகள் வரும்.
அதே மாதிரி சொந்தமாக ஏதாவது இனிமேல் ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய, வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். புதிய தொழில் துவங்குவது, புதிய இடங்களுக்கு செல்வது, புதிய பாடங்களை கற்றுக்கொள்ளுவது, புதிய அனுபவங்களை பெறுவது, புதுசாக ஒன்றுக்கு ரெண்டுக்கு மேற்பட்ட ஒரு ஒரு பொருளாதாரம், அதாவது ஃபைனான்சியலாக டெவலப் ஆகிறது, இப்படிப்பட்ட அனுகூலங்கள் நிறைய இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இந்த சூரியனும் கேதுவும் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது என்பது சில குடும்பங்களில் தந்தை வழி சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கும் உங்களுக்கும் தகராறுகள் வராமல் பார்த்துக்கணும். பங்கு பாகம் பிரிக்கிறோம், நிலபலன்களில் தகராறு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டு கேஸுன்னு போகாமல் பார்த்துக்கணும். எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி உங்களுக்கு பேசுகிற பேச்சுங்கிறது இந்த வாரத்தில் சாதாரணமாக வரும். இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். அது மட்டும் இல்லை, மூன்றாம் இடத்தில் செவ்வாய் வீற்றிருக்கிறார். கொஞ்சம் இஎன்டி ப்ராப்ளம், கண்ணு காது மூக்கு தொண்டை போன்ற வியாதிகள் வர ஆரம்பிக்கும். சில பேர்களுக்கு இந்த பல்லை பிடுங்கிறது, பல்லுக்கு வியாதி கட்டுறது, பல்லுக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் சில பேர்களுக்கு வரும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா தோல் வலி, இந்த கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கு தோல் வலி, கழுத்து வலி, முதுகு வலி இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பட் இதெல்லாம் வந்துட்டாலும் கூட உங்களை திறம்பட சமாளித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காரணம், உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறதுனால சுகபோக சௌக்கியத்தில் பெரிய குறைகளோ குற்றங்களோ நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. சிம்மராசி நேயர்களே, இந்த சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்து பலன்களில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ராசிநாதன் ஆட்சி பெற்றிருக்கிறார். உங்களுடைய யோகா யோகாதிபதிகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான இடங்களில் உட்கார்ந்துருக்கிறாங்க. வரவுகளை விட செலவுகள் குறைவாக இருக்கும். எப்படி மிச்சம் வைக்கணும், எந்த பணத்தை எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும், எங்கே போனால் என்ன கிடைக்கும், என்ன உழைச்சா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கலாம். நிச்சயமாக வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இன்னொரு வேலையை தேடிக்கலாமா, இது கூடவே ஈவினிங்கில் ஏதாவது செஞ்சு பார்க்கலாமா, இப்படி என்று வருவாய்களை பெருக்குவதற்கு தேவைப்படுகின்ற சூழல், அந்த எண்ணங்கள், அந்த சந்தர்ப்பங்கள் இதெல்லாம் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு கூடவே கேது இருக்கிறதுனால கொஞ்சம் ஏதாவது உடம்புல ரொம்ப கால பிணி பீடைகள் இப்படிங்கிறது இருந்தால் கொஞ்சம் கவனம் வைக்கணும். இந்த காலத்தில் ஏதாவது தொற்று வியாதி வராமல் பார்த்துக்க வேண்டியது கட்டாயம். எங்கேயாவது போகிறீங்க வர்றீங்கன்னா கையை காலை கழுவுங்க, சுத்தமாக வச்சுக்கோங்க, இப்படிங்கிற தொற்று வியாதிகள் வராமல் பார்த்துக்கணும். அதுமாதிரி சனி பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல உட்கார்ந்ததுனால ஆயுள் ஆரோக்கியத்தில் பெரிய பின் பின்னடைவுகள் பிணிப்பீடைகள் எல்லாம் ஒன்றும் இல்லை. நீண்ட நாட்களாக இருந்து வந்து இருக்கக்கூடிய போராட்டங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக உங்களை பொறுத்தளவு பொருளாதார அபிவிருத்திகள் உண்டு. நீங்கள் சொல்கிறது இந்த உலகம் கேட்கும், உங்களை சுற்றி இருப்பவர்களால் நன்மை பயக்கும். இந்த குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது முருகனருளால் உங்களுக்கு நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்று சொல்லுகின்ற செயல்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு உண்டு. என்ன ஒன்றே ஒன்று, இந்த செவ்வாய் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது கொஞ்சம் சில நேரங்களில் கோவிச்சுக்கிட்டு டென்ஷன் ஆகி வார்த்தையை உதிர்த்து சொந்த பந்தங்களை பகைச்சிக்கிட்டு இப்படிப்பட்ட தன்மைகளை நோக்கி நீங்கள் பயணம் செய்யக்கூடாது. அதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கிட்டால் மீதி எல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கும். அதில் எந்த குறைகளும் வராது, பயப்பட வேண்டாம்.
கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்து செய்திகளில் பார்த்தீங்கன்னா ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான் பனிரெண்டாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். உங்கள் ராசிக்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். அப்போ இந்த ரெண்டையும் பார்க்கின்ற போது சொய் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வேலைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய உத்தியோகம் பிடிக்குதோ பிடிக்கலையோ, அது நீங்கள் சம்பளம் வாங்குற வரைக்கும் அது உங்கள் தொழில், நீங்கள் பார்த்து தான் பண்ணணும். ஆக ஒரு இன்வால்மெண்ட் இருக்கணும், இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணணும், தப்பு பண்ணாமல் பார்த்துக்கணும், தகராறு பண்ணக்கூடாது, தவறாக பேசக்கூடாது. இப்படிப்பட்ட நிலைகளில் உங்களுடைய மனப்பக்குவத்தை வைத்துக்கொண்டு உங்கள் பாதையை பார்க்க வேண்டிய வாரம். யாரையும் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணாதீங்க, ஈஸியாக எடை போடாதீங்க. இப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் கண்காணிப்பில் வச்சுக்க வேண்டியது கட்டாயம். இல்லை ராகு ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால ஒரு பக்கத்தில் பார்த்தால் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். யாரென்று தெரியாத முதிர்ந்தவர்கள், மூத்தோர்கள், உங்கள் வீட்டுக்குள்ளேயே கூட ரொம்ப வயசானவங்க யாராக இருந்தாங்கன்னா உங்களை கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க, நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு நலமான ஆறுதலான செய்திகளை சொல்லுவாங்க. ஆறாம் இடத்தில் ராகு இருப்பது என்பது சில நேரங்களில் மூட்டு வலி, கை வலி, கால் வலி, முதுகு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, ஷோல்டர் பெயின் இதெல்லாம் சில பேர்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதற்கு தக்க மருத்துவத்தையும் நீங்கள் எடுத்துக்கணும். கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போய் உட்கார்ந்து ஒரு யோசனை கேட்க வேண்டிய கட்டாயம் இந்த வாரத்தில் வரும். இல்லை பத்தாம் இடத்துல குரு சம்பந்தப்பட்டதுனால வேலை செய்கிறவங்க கண்டிப்பாக வேலையை விட்டுறாதீங்க, வேலையை இழந்து நிற்கக்கூடாது இப்படிங்கிறதையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் செவ்வாயை பார்த்து கொண்டிருக்கிறதுனால எல்லாம் சரியாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு விதத்தில் மனம் போராட்டமாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய நிலவரங்கள் ஏற்படும். இதிலெல்லாம் கொஞ்சம் அமைதியை கடைப்பிடிச்சிங்கன்னா நிச்சயமாக பெருத்த தாக்கம், இழப்புக்கள், நட்டங்கள் இப்படி சொல்லக்கூடியது ஒன்றும் இல்லை. துளாராசி நேர்களே, இந்த துளாராசி நேர்களை பொறுத்தளவு இந்த வாரத்து தகவலில் பார்த்தீங்கன்னா நல்ல சம்பாத்தியம், நல்ல பொருளாதார அபிவிருத்தி, காசு பணம் சொத்து சுகம் இப்படிங்கிற அனைத்தும் கையில் நிறைய தவழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது புதுசாக கம்பெனி ஓப்பன் பண்ணுறது, புதுசாக ஒரு இடத்துல தொழில் பண்ணுறது, புதுசாக ஒரு காரியத்தை பண்ண போகிறது, இதெல்லாம் கூட இந்த வாரத்து செய்திகளில் உங்களுக்கு கனகச்சிதமாக மற்றவர்களின் துணைகளால் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக நடக்கக்கூடியதெல்லாம் உண்டு. அரசாங்கத்தின் பெருவாரியான பாதுகாப்பு அல்லது உதவிகள் இதெல்லாம் உங்களுக்கு இந்த வாரத்தில் நிறைய கிடைக்கிறத பார்க்கலாம். அந்நியர்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு கண்டிப்பாக உதவிக்கரம் நீட்டுவாங்க. ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், நல்ல லாபங்கள், மனப்பூர்வமாக காசு பணத்தை சம்பாதிச்சு சந்தோஷப்படக்கூடிய ஒரு ஏற்பாடுகள் எல்லாம் நிறைய இருக்கும். ஆறாம் இடத்துல சனி இருப்பது என்பது எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் வெற்றி பெறலாம் என்று சொல்லுகின்ற நிலைகளிலே நீங்கள் இப்பொழுது புதிய தொழில்களை நோக்கிய பயணங்களும் வரும்.
ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இப்போ ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பித்தா என்ன, இப்படிங்கிற மாதிரியான சந்தர்ப்பங்கள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுபோல் பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உங்களை பொறுத்தளவு நேரகாலம் பார்க்காம தூங்காமல் செய்யாமல் கஷ்டப்பட்டு அதிக உழைப்பு அதிக லாபம் என்று சொல்லக்கூடிய நிலவரத்துக்கு நீங்கள் உழைச்சே தீரணும். லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருப்பது கண்டிப்பாக இறை அனுகூலம் உங்களுக்கு உண்டு. உறுதியாக நீங்கள் தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான லாபங்களை கொடுக்கும். நீண்ட தூரத்து பயணங்கள் வெற்றி பெறும். நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய தகவல் முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்படிப்பட்ட அதிக லாபத்தையும் அதிக முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வாரமாக துலாத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். விருட்சகம் ராசி நேயர்களே, இந்த விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்து செய்திகளை பார்க்கிற போது பல வாரியான உழைப்பு தேவைப்படுது. எல்லாரும் என்னையவே பண்ண சொல்கிறாங்க சார், நான் என்னதான் பண்ணுறது, ஒரு ஆள் எத்தனை வேலை பார்க்க முடியும், இப்படி உங்களையே சுற்றி சுற்றி எல்லாரும் வேலை வாங்குற மாதிரி தெரியும். அதனுடைய காரணம் என்னன்னு கேட்டால் நம்பிக்கை. உங்கள் மேலே அதிகம் நம்பிக்கை வைக்கிறாங்க, உங்ககிட்ட செஞ்சு கொடுக்க சொல்கிறாங்க, உங்களை தேடி வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ புடவை கடைக்கு போயிட்டு ஒரே டிசைனில் நூறு புடவை வேணும்னு அந்த கடையில் இருக்காது. ஆனால் அதே மாதிரி எதிர்பார்த்தா என்ன பண்ண முடியும்? இப்படிப்பட்ட ஒரு அமைப்புகள் கலந்த ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். எல்லா சூழ்நிலைக்கும் ஈடு கொடுத்து போக வேண்டிய மனநிலைகளை நீங்கள் கட்டாயமாக இந்த வாரத்தில் வளர்த்து கொள்ள வேண்டியது கட்டாயம். இதில் பத்தாம் இடத்துல போய் சூரியன், புதன், கேது மூன்று பேர் இருக்கிறதுனால குடும்ப சூழ்நிலைகளிலே கொஞ்சம் வெறுப்புத்தன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு பட்டும் படாமலும் பொறுப்பற்ற தனத்திலும் வெறுப்புத்தனத்திலும் விருப்பமற்ற வாழ்க்கை வாழுவது போன்ற தோற்றத்திலும் இதெல்லாம் கூட இந்த வாரத்தில் கொஞ்சம் தெரிய வரும். இதில் கொஞ்சம் நீங்கள் ரொம்ப வெளியில் காட்டிக்காமல் கொஞ்சம் நடிக்கத்தான் வேணும், ஒரு வழியே இல்லை. இதில் ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். எல்லா செலவுகளுக்கும் தேவைப்படுகிற பணத்தை கொடுப்பார். மகாலட்சுமி யோகத்தை கொடுப்பார். ஆண்களுக்கு பெண்களால் வரவுகளை கொடுப்பார். வீட்டுக்குள்ள ஒற்று ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக இருந்து நல்லபடியாக சந்தோஷமா சாப்பிட்டு மகிழ்ந்து தூங்குறதுக்கு இடைஞ்சல் ஒன்றும் வராது. ஐந்தாம் பாவாதிபதி எட்டில் சம்பந்தப்படுவது பிள்ளைகளுக்கு உண்டான செலவுகளை கட்டாயம் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. அது உங்க தகுதியை மீறி சில நேரங்களில் செலவு பண்ண வேண்டிய வாய்ப்பு வருதேன்னு மனம் வருத்தப்படும். அல்லது இவ்வளவும் பண்ணி கொடுக்குறோம், நமக்கு ஒரு மதிப்பு இல்லையே, நம்மளை மதிக்கலையே அப்படின்னு சொல்லி மனம் வருத்தப்படும். இதெல்லாம் இந்த வாரத்தில் சில சகிப்புத்தன்மையோடு எல்லா இடத்தையும் பார்க்கணும். வேலை செய்கிற இடமாக இருந்தாலும், வீட்டுக்குள்ளே இருந்தாலும், நண்பராக இருந்தாலும் எல்லாரும் என்னைய பார்த்து புரிஞ்சுக்கலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை கலந்த வாரமாக இருக்கும். இதுவும் கடந்து போகும் என்று கடந்து செல்ல கற்றுக்கொள்ளுங்கள். தனுசு ராசி நேயர்களே, இந்த தனுசு ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்து செய்திகளில் பார்த்தீங்கன்னா அதிக குதூகூலமான செய்திகள் அதிகம் உண்டு. நோயற்ற வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. பொருளாதாரத்திலே உயர்வுகள் உண்டு. கடன்கள் கட்டப்படும். வேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். கடன் பட்டாவது காரியம் சிறப்பாக நடக்கும். வீடுமனை, அடிப்படை வசதிகள், காரு, வாகனம் இப்படிப்பட்ட ஒரு பெருமை கலந்த வாழ்க்கை தோற்றங்கள் எல்லாம் இந்த வாரத்திலே மிக பிரமாதமாக ஜொலிக்கக்கூடிய காட்சிகள் உங்களுக்கு உண்டு.
ஆறாம் பாவாதிபதி எட்டாம் இடத்தில் சம்பந்தப்படுவது விபரீத ராஜயோகம், திடீர் ராஜயோகம்னு சொல்லுவோம். இதைத்தான் ஸ்ரீதேவி யோகம்னு சொல்றது உண்டு. அப்போ அந்த அடிப்படையில் எப்படியோ உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். நீங்கள் தாராளமாக வீட்டுக்குள் இருக்கக்கூடிய சுப செய்திகளை, சுபகாரியங்களை நடத்துவதற்கு திட்டங்கள் போட்டீர்களானால் உறுதியாக அவற்றை எப்படியோ காசு வந்ததுங்க, சிறப்பாக நடந்துருச்சு, பரவாயில்ல, கடவுளுக்குத்தான் நன்றி, இப்படி சொல்லுகின்ற அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை சக்கரத்திலே இனிமைகள் கலந்த பயணம் என்பது இந்த வாரத்தில் இருக்கிறத பார்க்கலாம். இதில் ஒன்பதுல சூரியனும் புதனும், இந்த ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் இருவரும் இருப்பது, ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதிகள் ஒன்றாக இருப்பது தர்ம கர்ம ராஜயோகம்னு பேர். இயற்கையோடு வாழக்கூடிய வாழ்க்கை வெற்றி பெறும். கண்டிப்பாக உங்களுடைய திட்டவட்டமான முடிவுகள் உங்களுக்கு சக்சஸை கொடுக்கும். உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் எல்லாம் நடக்கக்கூடிய காட்சிகள் உண்டு. கொஞ்சம் தாயின் உடல்நலத்தில் கவனம் அதிகமாக வச்சுக்கணும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் முட்டி வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கால் வலி, குதிங்கால் வலி இதெல்லாம் சில பேர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் இருந்து விட்டாலும் நிச்சயமாக இந்த வாரத்து செய்திகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்னொரு பக்கத்தில் பார்த்தா நான்காம் இடத்துல சனி இருக்கிறார். இந்த சனி பகவான் எல்லா நன்மைகளுக்கும் உள்ளாகவும் ஒரு விதமான மெடிக்கல் செக்கப்பு, மெடிக்கல் செலவுகள், மருந்து செலவுகள் இதையும் கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். அப்போ இதெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வரவுகள் உண்டு என்பதுதான் உண்மை. மகரம் ராசி நேயர்களே, இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்து செய்திகளை பார்க்கிற போது மிகச்சிறப்பான செய்திகள் ஏராளமாக உண்டு. மகிழ்ச்சியாக இருக்கலாம், கொண்டாட்டமாக இருக்கலாம், குதூகூலமாக இருக்கலாம். குறிப்பாக இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அதிகபட்ச உயர்ந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்சஸ் ஆகும். சூரியனும் புதனும் இணைந்து எட்டாம் இடத்தில் இருப்பது என்பது கேதுவோட வேறு சேர்ந்து இருக்கிறதுனால ரொம்ப காலமாக நான் இன்னொரு டிகிரி பண்ணலான் இருந்தேன், பண்ண முடியாமல் போச்சு, இப்போ அந்த வாய்ப்புகள் வரும். அல்லது நீண்ட தூரங்களுக்கு சென்று ஒரு ப பாடத்தை முடிக்கணும், ப ஒரு டிகிரி வாங்கணும், சர்டிஃபிகேட் எடுக்கணும், இப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதுபோல் எரிபொருள் சம்பந்தப்பட்ட துறையாளர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய லாபங்கள் வரும். இயற்கை சார்ந்து வாழக்கூடிய விவசாயிகள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உறுதியாக இந்த காலகட்டத்தில் மனமகிழ்ச்சிக்கு கொண்டாட்டத்துக்கு குறைவில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்கும். செலவுகள் வந்து கொண்டே இருந்தாலும் அதை சமாளித்து கொள்ளக்கூடிய வரவுகளுக்கும் குறைபாடுகள் இல்லாமல் இருக்கும். யாரென்று தெரியாதவர்கள், நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டவர்கள் எல்லாம் உங்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்றங்களை கொடுப்பாங்க. அதுவும் பொதுவாக சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபங்கள் உண்டு. அதுக்கு தேவைப்படுகிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, பணம் இப்படிங்கிறதெல்லாம் கூட தாராளமாக மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு ஏராளமாக கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொந்த தொழிலாகட்டும், படிக்கின்ற பிள்ளைகளாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், உறவுகளாகட்டும், நோய் நொடிகளற்ற உடல்நிலையாகட்டும், இப்படி பல ரூபங்களில் இந்த காலகட்டம் இந்த வாரத்தை பொறுத்தளவு உங்களுக்கு மிகச் சிறப்புகளை கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்கிறத பார்க்க முடியும்.
கும்பம் ராசி நேயர்களே, இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்து செய்திகளை பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும், களத்திராதிபதியும் அட்டமாதிபதியும் ஏழாம் இடத்தில் சம்பந்தப்படுகிற போது கொஞ்சம் உட்குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் சலிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கணும். க சலசலப்புக்கு இடம் கொடுக்கக்கூடாது. முன்னாடி நடந்த செய்திகள் பின்னாடி வரப்போகிறது, ரொம்ப காலம் கழிச்சு என்ன நடக்கும், இப்படி ஆழமாக நீங்கள் உத்து பார்த்து சில விஷயங்களை பேச ஆரம்பிச்சீங்கன்னா மனக்கவலைகளும் மனக்கஷ்டங்களும் வாக்குவாதங்களும் வம்பு வீண்களும் வர ஆரம்பிக்கும். இதையெல்லாம் சற்றே விட்டு விட்டு அன்றாட வாழ்க்கையை நல்லா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி போயிருந்து சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடத்திலே குரு இருக்கிறார். பிள்ளைகளை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், உழைக்கணும், சேர்த்து வைக்கணும், நகை வாங்கி வைக்கணும், பையனுக்கு ஃபீஸ் கட்டணும், இப்படி பல ரூபங்களில் உங்களுக்கு பொறுப்புகளும் உங்களை சுற்றி முந்நூற்றறுபது டிகிரியும் செலவுகளுக்கு இருக்கக்கூடிய வா வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறதுனால இதுவே உங்களுக்கு போதுமான காலத்தை எடுத்துக்கும். அதை பார்த்து நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கலாம். இந்த ரெண்டாம் இடத்துல சனி இருப்பது என்பது இரண்டாவது சுற்று ஏழரை சனி நடக்கக்கூடியவங்களுக்கு சிறப்புகளை கொடுக்குமே தவிர தவறுகள் எதுவும் இல்லை. இந்த சின்ன பசங்களாக இருக்கக்கூடிய, விளையாடிட்டு இருக்கக்கூடிய, வீட்டுக்குள்ள குழந்தைகளாக இருக்கக்கூடிய பிள்ளைகளை பெற்றிருக்கக்கூடிய பெற்றோர்கள் கொஞ்சம் அவங்களுடைய உடல் நலத்தில் கவனம் எடுத்துக்கணும். கீழே கீழே விழுந்துடக்கூடாது. குதிங்காலில் கீழே முழங்கால் எல்லாம் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த சைக்கிள் ஓட்டுறதுல இருக்கக்கூடிய பசங்கள்லாம் கீழே கீழே விழுந்து அடிபட்டுறாம பார்த்துக்கணும். இப்படிப்பட்ட சில செய்திகளை நீங்கள் கண்டுகொண்டால் பெரிய துன்பங்கள் இல்லை. பத்தாம் பாவாதிபதி எட்டாம் இடத்தில் சம்பந்தப்படுறதுனாலையும் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் ஏதோ நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணத்தை வரவு வைப்பது, திடீர் அதிர்ஷ்டங்களை பெற்றுக்கொள்றது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் நிறைய இருக்கிறத பார்க்க முடியும். கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் என்பது ஒரு சாதாரண சிறப்பாக இருக்கிறத பார்க்க முடியும். மீனம் ராசி நேயர்களே, இந்த மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்து செய்திகளை பொறுத்தளவு குறிப்பாக சொல்லணும்னா வீட்டுக்குள்ள செலவுகள் நிறைய வரும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்படும். ஒருத்தர் ஒருத்தர் ஏதோ வந்து தேவையில்லாத வார்த்தைகளை போட்டுக்கிட்டு மனக்குழப்பத்துக்கு உள்ளாவீங்க. பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் ஸ்கின் அலர்ஜி, முழங்கால் வலி, மு முதுகு வலி, கழுத்து வலி, இந்த நேரத்துக்கு தூங்க முடியல, நிம்மதியாக சாப்பிட முடியல, ராத்துக்கமே போயிடுச்சு, இப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்ப நிலைகளை கையில் பார்த்தது போல தெரியும். இன்னும் சொல்ல போச்சுன்னா இந்த மீனத்தில் பிறந்த பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு தேவைக்கு அதிகமாக ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகிட்டே இருக்கும். அதில் பாதி நீங்களாகவே செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, மீதி மற்றவங்க கொடுக்கறது. ஆகினால் இதில் கொஞ்சம் எப்படி சமாளிக்கணுங்கிறது உங்களுடைய அனுபவத்தை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே போல் புளிப்பாக சாப்பிட்றது, இந்த நேரம் கடந்து சாப்பிட்றது, இப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் விட்டு தள்ளுங்க. கொஞ்சம் இந்த பர்ஃபெக்டாக வாழணும், பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த வாரத்தில் நிறைய இருக்கும். அதனால் வீட்டில் வேலை பார்க்குறவங்க, ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, இப்படிப்பட்ட இடத்துல உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஒத்துப்போகாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். சில நேரங்களில் உறவுகளுக்குள்ள கூட இப்போ பிளவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தவங்க, ஒரு வீட்டுக்குள்ளே வளர்ந்தவங்க, இவங்களுக்குள்ளேயே கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்து செய்திகள் உண்டு. சற்று கவனம் எடுத்துக்கணும்.
இதே மாதிரி ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்து கொண்டிருக்கிறதுனால கொஞ்சம் எடுத்தோம் கவுத்தோங்கிற அவசர புத்தி, அவசர வார்த்தைகள் எல்லாம் கொஞ்சம் வரும். இதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுக்க வேண்டியது கட்டாயம். ஆனாலும் ஆறாம் இடத்தில் சூரியனும் கேதுவும் இருப்பது என்பது இவை எல்லாவற்றையும் சமாளித்து கொண்டு வருகின்ற சிந்தனைகளும் அந்த அனுபவமும் பேச்சாற்றலும் நல்ல சிந்தனையும் தர்ம சிந்தனைகளும் இருக்கிறதுனால பெரிய துன்பங்களோ துயரங்களோ சிக்கிக்கொள்ளக்கூடிய உணர்ச்சிகளோ அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, பயப்பட தேவையில்லை. ஆனால் மீனத்தில் பிறந்தவங்க இந்த வாரத்தில் கொஞ்சம் மன அடக்கத்தோடு நிம்மதியான பார்வை கலந்து வாழத் தெரிந்து கொண்டால் வாழ்க்கை இனிக்கும். நேயர்களே, இதே போல மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.